வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Garmin 79Sக்கு வே பாயிண்ட் அடித்து எப்படி வந்து லைவாக எவ்வளோ அக்யூரசி இருக்குது அப்படின்னு சொல்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லை அடிக்க தெரியாதவங்க எப்படி அடிக்கிறதுன்னு முதற்கொண்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஆல்ரெடி 12 H 78 எஸ்க்குலாம் வீடியோ இந்த மாதிரி போட்டாச்சு. இன்றைக்கி நம்ம தேர்ந்தெடுக்கிற மைல்கல் என்னென்னு பார்த்தீங்கன்னா 669. ஸோ இந்த கல்லை நம்ம தேர்ந்தெடுத்து இங்கேருந்து மார்க் அடிக்க போகிறோம். ஸோ ஜிபிஎஸ்சில் பார்த்துக்கிறங்க, ஒரு மார்க் கூட கிடையாது. நான் ஜஸ்ட் வந்து ஒரு மார்க் அடிக்கிறேன். 001 இங்கே வந்து அடிச்சிருக்கேன். சேவ் கொடுத்துட்டேன். இதை வந்து காம்பஸில் வந்து போட்டுக்கலாம். காம்பஸில் வந்து இந்த மார்க்கை நான் வந்து போட்டுட்டேன். ஸோ வரலை. ஸோ இன்னொரு டைம் நான் காம்பஸில் போட்டுக்கிறேன். ஸோ வெப் பாயிண்ட்ஸில் போயிட்டு ஒன்றாவது மார்க்கு கோ கொடுத்துட்டேன். ஸோ கோ கொடுத்தோன்னே கால்குலேட் பண்ணுது எங்கே இருக்கணும்னு. ஸோ இங்கே தான் நம்ம அடிச்சிருக்கோம், இங்கே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு பீப் அடிச்சிருச்சு. ஓகேங்களா? இங்கே வந்து சேர்ந்துட்டோம்னா அதை நம்ம அப்படியே மார்க்கை வந்து காம்பஸில் பார்த்துருவோம். ஸோ காம்பஸில் பார்த்தா நார்த்தில் வந்து நமக்கு காட்டுது. ஜிபிஎஸ் வந்து நார்த்தில் இருக்கிறதா காட்டுது. ஸோ மார்க் வந்து எங்கே இருக்குன்னா ஈஸ்ட்டில் வந்து நம்ம பதிஞ்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ பேரிங் வந்து நார்த்து காட்டுது, தெரியுதுங்களா? நான் வந்து கரெக்டாக கல்லுக்கு பக்கத்தில் வந்துட்டேன், ஈஸ்ட்டை நோக்கி திரும்பிருச்சு. ஸோ கரெக்டாக வந்து காட்டுது இப்போதைக்கு. இங்கேருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு மார்க் அடிச்சுட்டு எப்படி அக்யூரசி எல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலாக வந்து நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து Garmin 12 இது மாதிரியே லைவாகவே ஜிபிஎஸ்ல எப்படி மார்க் அடித்து அதோட அக்யூரசி டெஸ்ட் பார்த்தோம். அடுத்து 78 எஸ்ஸுக்கு பார்த்தோம். அதுக்கப்புறம் 12க்கும் 78 எஸ்ஸுக்கும் ஒன்றா வச்சு ஒரு வீடியோ போட்டோம். இது வந்து ரொம்ப நல்லா அக்யூரேட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி தான் இன்றைக்கி வெறும் 79 எஸ்ஸுக்கு மார்க் அடிச்சிருக்கோம். தெரியுதுங்களா? இப்போ மார்க் அடித்து நான் போய்கிட்டு இருக்கேன். ஈஸ்ட்டில் மார்க் இருக்குன்னு காட்டுது. தெரியுதுங்களா? 660 அந்த இருக்குல்ல. ஸோ 669. ஸோ அங்கேருந்து நம்ம அடிச்சுட்டு இப்போ போய்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போதைக்கு வரைய காம்பஸ் வந்து கரெக்டாக திரும்புது. அதாவது கொஞ்சம் கூட டிலே இல்லாமல் திரும்பிக்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி 78 எஸ்ஸில் பார்க்கும்போதே அக்யூரசி சூப்பராக இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ 78 எஸ்ஸுக்கு அப்புறம் 79 எஸ் தான் இப்போ ஃபீல்டில் இருக்குது. அதனால் அதுவே அக்யூரஸியாக இருக்கும்போது இது அக்யூரஸியில் வந்து கம்மியாலாம் இருக்காது, கரெக்டாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து வீடியோ கேட்கலாம், 79 எஸ்ஸை வந்து ரிவ்யூ பண்ணி சொல்லுங்கள். சில பேர் ஆசைப்பட்டு வாங்க ரெடியாக இருக்கலாம், ரிவ்யூ இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா நம்ம மட்டும்தான் ரிவ்யூ கொடுக்குறோம். இந்தியாவுக்குள்ளே இதுதான் ஃபஸ்ட்டு வீடியோ. வேறு யாருமே வந்து 79 எஸ்ஸுக்கெலாம் வீடியோலாம் கொடுக்கவே இல்லை. 79 எஸ் சம்மந்தமான வீடியோ எல்லாமே நம்ம மட்டும் தான் போட்டுட்ருக்கோம் நம்மளோட Meenavan knowledge YouTube channel, Facebook page, Instagram இதுகளில். ஸோ தொடர்ந்து வந்து நமக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் கண்டினியூவாக இந்த மாதிரி வீடியோஸை கொடுக்க முடியும். ஸோ அப்படியே நம்ம மெல்ல மெல்ல போய்கிட்டு இருக்கோம். இன்னொரு பாயிண்ட் வரவும் அங்கே ஒரு மார்க் அடிச்சுட்டு உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஸோ எவ்வளோ பாயிண்ட் எல்லாம் கரெக்டாக காட்டுது. அங்கேருந்து மறுபடியும் வந்து நம்ம கரெக்டாக அந்த இடத்துக்கு போகும்போது கரெக்டாக எவ்வளவு டிஸ்டன்ஸு ஸ்பீட் எல்லாம் கரெக்டாக காட்டுதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 668க்கு வந்துட்டோம். ஸோ இங்கே வச்சு ஒரு மார்க் அடிப்போம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 323 பீட்டு வந்து ஃபஸ்ட்டு மார்க் இருக்குது. இப்போ இன்னொரு மார்க் அடிக்கிறேன். ஸோ இங்கே வந்து ரெண்டாவது மார்க்கை சேவ் பண்ணியாச்சு. ஆனால் ஒன்றாவது மார்க் தான் இனிமேல் நமக்கு ஸ்க்ரீனில் காட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ அப்படியே இருக்கட்டும். ஆனால் ரெண்டாவது மார்க் எங்கே அடிச்சிருக்கோம்னா 668 அடிச்சிருக்கோம். அப்படியே மெல்ல மெல்ல போவோம்.
நம்மளும் கண்டினியூவாக வந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ ப்ராப்பராக வந்து இந்தியாவுக்குள்ளே எந்த ஒரு சேனலுமே பண்ணலை, நம்ம மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது ஒரு பெருமை. ஆனால் இருந்தாலும் எவ்வளோ ஃபிஷர்மேன் இருக்கிறீங்க, அவங்க யாருக்கும் நம்மளோட சேனல் தெரியுதா இல்லை சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்கிறது புரியலை. ஏன்னா அவ்வளோவா நம்மளோட வீடியோஸ்லாம் ரீச் ஆகலை. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் ஒரு 200-300 வியூஸ் தான் போகுது, அதுக்கு மேலே போனது கிடையாது. ஆனால் எவ்வளவோ ஃபிஷர்மேன்ஸ் இருக்கிறீங்க, தெரியாமல் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. ஸோ இன்கேஸ் இதை பார்க்குறவங்க ஒரு ஃபிஷர்மேனாக இருந்தீங்கன்னா இன்னொரு ஃபிஷர்மேனுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படின்னா மட்டும்தான் சேனல் மூவ் ஆகும். சேனல் மூவ் ஆனால் தான் நமக்குமே அடுத்து கண்டென்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற ஒரு ஆசை வரும். அதுக்காக தான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அப்படியே மூவ் ஆகி போய்கிட்டு இருக்கேன். இன்னொரு நம்பருக்கு போயிட்டு அங்கே ஒரு மார்க் அடிக்கலாம். மார்க் அடித்தோம்னா நமக்கு வந்து கரெக்டாக தெரிஞ்சிடும். ஸோ 3 மார்க் அடிச்சுட்டு ஃபஸ்ட் மார்க் கரெக்டாக போய் பார்த்துருவோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா 667க்கு வந்தாச்சு, ஓகேங்களா? அதாவது ஃபஸ்ட் மார்க் வந்து 011 நாட்டிக்கல் மீட்டரில் கிடக்கு. இப்போ வந்து நம்ம 667க்கு வந்துட்டோம். ஸோ இங்கே வச்சு ஒரு 3வது மார்க்கை ஒரு டைம் அடிச்சிருவோம். ஸோ இப்போதைக்கு 3 மார்க் அடிச்சிருக்கோம். இப்போ வந்து ஈஸ்ட்டில் வந்து நம்மளோட ஃபஸ்ட் மார்க்கு கிடக்கு. நான் இப்போ வந்து 1வது மார்க் தான் இது கிடக்கு, ஓகேங்களா? அதில் எந்த சந்தேகமுமே கிடையாது. நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். அப்படியே நம்ம ரொட்டேட் பண்ணுவோம். தெரியுங்களா அக்யூரசி? கரெக்டாக ஈஸ்ட் வந்து நம்ம திரும்பும்போது கரெக்டாக திரும்பிடுது, அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்கலை. இப்போ பாருங்கள், நம்ம மறுபடியும் இங்கே திரும்புகிறேன் பாருங்கள், உடனே அந்த காம்பஸ் வந்து அப்போமே தெரியுதுங்களா? ஸோ அந்த ஜிபிஎஸ் அக்யூரசி வந்து எப்படி நமக்கு 78S இருந்துச்சோ சேம் அக்யூரசி வந்து 79S இருக்குது. அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இப்போ வந்து நம்ம மார்க் வந்து 2வது மார்க்கை போடுவோம். இதை ஸ்டாப் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃபைனில் போயிட்டு ரீசன்ட் வேப்பாயிண்டில் போயிட்டு ரீசன்னு சொல்கிறேன், வேப்பாயிண்ட்ஸில் போயிட்டு நான் 2வது மார்க் அடிக்கிறேன். 2வது மார்க் அடித்து கோ கொடுத்துட்றேன். கோ கொடுத்துட்டு வெளியில் வந்துட்டு மறுபடியும் வந்து காம்பஸில் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். காம்பஸில் போட்டாச்சு. இது வந்து 332 பீட்டில் கிடக்கு 2வது மார்க். இதுவுமே ஈஸ்ட்லான கிடந்துச்சு, கரெக்டாக வந்து கிழக்க நோக்கி காட்டுது. இப்போ இங்கேருந்து அந்த மார்க்கு கிட்ட போகும்போது 0 0 ஆகுதான்னு பார்ப்போம். நம்ம வந்து இப்போ 660 7லேருந்து ஸ்டார்ட் ஆகி 668க்கு போகணும். போகும்போது இந்த பீட்டு வந்து 0 0ன்னு ஆயிரணும். அது 0 0 ஆகுதான்னு பார்ப்போம். ஆக்சுவலாக வந்து நம்ம லைட்டிங்கில் எடுத்துக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் டிஸ்பிளே வந்து தெரியாத மாதிரி இருக்கலாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன சேக்கும் இருக்கலாம். அவ்வளோதான் எடுக்க முடியுது. இதுக்கு மேலே கிளியராக வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு ப்ராப்பரான செல்லில் தான் நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இருந்து இவ்வளோ தான் அவுட்புட் வருது. ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். கற்றுக்கிறேன்னு நினைக்கிறவங்க அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் பார்த்துக்கிறங்க. ஸோ அதுக்கு நான் அப்பாலஜி கேட்டுடுறேன். குறைஞ்சிக்கிட்டே வருது பாருங்கள். 209 வந்துருச்சு. இந்த மாதிரி ஜிபிஎஸ் வீடியோலாம் நம்ம சேனலில் பார்க்குறவங்க ஜஸ்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது நம்மளோட சேனல், கண்டினியூ பண்ணலாமா? ஏன்னா நம்ம வந்து ஒரு 3-4 வருஷமாக ஜிபிஎஸ்ஸை மட்டுமே போட்டுக்கிட்டு இருந்தோம், எந்த ஒரு ரீச்சுமே இல்லை. இப்போதைக்கு தான் நம்ம கையில் கிடச்ச அந்த ஃபிஷிங் வீடியோ எல்லாமே போடுறோம். இப்போ நம்ம சேனல் வந்து கொஞ்சம் எதுக்குமே இல்லாமல் இருந்துச்சு, லேசாக வெளியே வந்திருக்கு. ஏன்னா அதில் எனக்கு ஒரு பெனிஃபிட்டே இல்லை ஜிபிஎஸ் வீடியோஸ் போடும்போது. அவ்வளோவா எனக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் ரொம்பலாம் கிடைக்கல. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் மறுபடியுமே இதை கண்டினியூவாக ரொம்ப பண்ண நினைக்கலாம். சரிங்களா? ஸோ கண்டினியூவாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேரும் பண்ணிவிடுங்க. தெரியுதுங்களா? அரைவிங்னு வந்துருச்சு. நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். 668 கிட்ட வரும்போது கரெக்டாக வந்து அக்யூரஸியாக அரைவிங் அட்டுன்னு சொல்லுது. மறுபடியும் போவோம். 16 13 பீட்டு கல்லுக்கிட்ட வந்துட்டோம். 8 பீட்டு 6 பீட்டு 0 0 ஆகலை. 5 பீட்டு தெரியுது, தெரியுதா? ஸோ இப்போ நம்ம வந்து 668 5 பீட்டு காட்டுது. அது மாதிரியே ஸ்டாப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு இதையும் போட்டு பார்த்துருவோம். ஏன்னா அப்புறம் தான் நமக்கு வந்து அங்கே போகும்போது 5 பீட்டு காட்டுதா இல்லை 0 0 ஆகுதான்னு பார்ப்போம். கொடுத்துருவோம். 326 பீட்டு காட்டுது. 669க்கு போவோம். இப்படியே நடந்து போகிறது தான். ஸோ ஒன்ஸு ரீச் ஆன பின்னாடி அங்கே வந்து எவ்வளோ காட்டுது அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். 669 வந்து வரப்போது. நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். இன்னுமே நமக்கு அலாரம் வரலை. ஓகேங்களா? ஸோ அலாரம் எவ்வளவு கொஞ்சம் பக்கத்தில் வந்தோன்னு அடிக்குதோ அதெல்லாம் ரொம்ப அக்யூரஸின்னு அர்த்தம். ஏன்னா உங்களுக்குமே ஓகே அப்போ பக்கத்தில் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு முன்னாடியே அடிச்சிருச்சுன்னா கொஞ்சம் வேஸ்ட்டு தான். இப்போ பார்த்தீங்களா 669 ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே வரவும் தான் அலாரமே அடிக்குது என்று கொடுத்து அதை டிஸ்மிஸ் பண்ணிட்டேன். இப்போ 40 பீட்டு காட்டுது, 39 பீட்டு, 28, 21, 18, 9 7. ஓகேங்களா? ஸோ காம்பஸ் எல்லாமே கரெக்டாக காட்டிருச்சு எனக்கு. இப்போ எவ்வளோ காட்டுது நீங்களே பார்த்துக்கிறங்க. 7 பீட்டு காட்டுது. ஸோ 0 0 ஆகலை, அந்த பீட்டு கணக்கில் இருக்குது 6 பீட்டு. ஸோ இதுதான் வந்து 79 எஸ்ஸோட அக்யூரசி. நான் எதுவும் சொல்ல தேவையில்லை, நீங்களே பார்த்துருப்பீங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த காம்பஸ் ரொட்டேட் ஆகிறதா இருக்கட்டும், நம்ம போயிட்டு வரும்போது அந்த அரைவிங் அட் காட்டுறதா இருக்கட்டும், ஸோ வே பாயிண்ட் வைஸ் வந்து ரொம்ப அக்யூரசி ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கப்புறம் முடிஞ்சால் ட்ராக் ரூட்டுக்கு ஒரு வீடியோ ட்ரை பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா 78S 12H இல்லைன்னா 78S 79S இதுக்கும் கம்பேரிசன் வீடியோ முடிஞ்சால் ரெடி பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.